அடுத்ததாக சித்திக்கு கேரளா கேட்குறாரு, ஜும்மா நாளில் ஜும்மா தொழுகைக்கு முன்பு சூரத்துல் கஹஃபு ஓதலாமான்னு கேட்குறாரு. இந்த கஹஃபு சூராண்டு 18வது அத்தியாயம் இருக்குல்ல, அந்த குகை, அந்த அத்தியாயத்தை வந்து வெள்ளிக்கிழமை ஓதணுங்கிற மாதிரியான ஒரு பழக்கம் வந்து மக்கள்கிட்ட இருக்கிறது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்ன செய்வாங்க, அந்த சூரத்துல் கஹஃபை ஓதுவாங்க. ஏன் இப்படி ஓதுறாங்கன்னு கேட்டால், வெள்ளிக்கிழமை சூரத்துல் கஹ்ஃப் ஓத சொல்லி நிறைய ஹதீஸுகள் இருக்கிறது. அந்த ஹதீஸுகளில் ஒரு ஹதீஸு கூட ஆதாரப்பூர்வமான ஹதீஸாக இல்லை. அது பற்றி வரக்கூடிய ஹதீஸை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒன்று இருக்கிறது. எப்படி வருது? முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸு, மன் ஹஃபில் அஷ்ர ஆயாத்தி மின் அவ்வலி சூரத்தில் கஹ்ஃபி, கஹ்ஃபுடைய அத்தியாயத்தில் முதல் 10 வசனங்களை யார் மனப்பாடம் செய்து கொண்டாரோ உசிம மின தஜ்ஜால், தஜ்ஜாலிடமிருந்து அவர் பாதுகாப்பு பெறுவார். 10 ஆயத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறோங்க. அல்ஹம்துலில்லாஹ் இல்லது அன்சல் அலா அப்திஹில் கிதாபன்னு வரும்ல, ஒரு 10 வசனம் யார் மன் ஹாஃபில அஷ்ர ஆய, இதுதான் சரியான ஹதீஸ். கஹ்ஃபு சூரா சம்பந்தமாக வரக்கூடிய சிறப்பு சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸுகளில் இது சரியான ஹதீஸ். என்னது? மன் ஹாஃபில் அஷ்ர ஆயாத்தி மின் அவ்வலி சூரத்தில் கஹ்ஃபி, கஹ்ஃபுடைய சூரா அத்தியாயத்தில் 10 வசனங்களை யார் மனப்பாடம் செய்து கொள்கிறாரோ உசிம மின தஜ்ஜால், தஜ்ஜாலிடமிருந்து அவர் பாதுகாப்பு பெறுவார். இப்படிங்கிற இது இதுக்கு இருக்குது. அதே மாதிரி ஒருத்தர் என்ன செய்வார்னு கேட்டால், இது முஸ்லீமில் வரக்கூடியது. ஒருத்தர் கஹ்ஃபு சூரா ஓதிக்கிட்டு இருப்பார். ஓதிக்கிட்டு இருக்கும்போது மேகங்கள் அப்படியே அவருக்கு வந்து நிழல் கொடுக்கும், குதிரை வந்து அங்கிட்டு ஓட ஆரம்பிச்சிடும். அப்போ இதை வந்து ரசூல்லாட்ட வந்து சொல்லுவார், அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மாதிரின்னு சொல்லி. அப்போ நபிகள் நாயகம் சொல்லுவாங்க, தில்க சகீனத்து தனஸ்ஸலத் பில் குர்ஆன், அந்த குர்ஆன் ஓதினதுனால ஏற்பட்ட அல்லாஹ்வுடைய அமைதி, இந்த கஹ்ஃபு சூரா ஓதுனதுனால அல்லாஹ்வுடைய அமைதி தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு கஹ்ஃபு சூராவை பற்றி வரக்கூடிய செய்தி. இந்த ரெண்டு செய்தியை தவிர மற்றபடி கஹ்ஃபு சூரா ஓதினால் அப்படி கிடைக்கும் இப்படி கிடைக்கும்னு நிறைய வெள்ளிக்கிழமை ஓதினால் அப்படின்னு எழுதி வச்சுக்கிற எந்த ஒரு ஹதீஸ், ஒவ்வொரு ஹதீஸும் அறிவிப்பாளர்லாம் சொன்னால் ரொம்ப டைம் எடுத்துரும். ஆனால் எந்த ஒரு ஹதீஸுமே நிறைய இருக்குது, அது ஒரு 10-15 ஹதீஸுக்கு மேலே இருக்கிறது. அதில் ஒரு ஹதீஸு கூட ஆதாரப்பூர்வமான ஹதீஸாக இல்லை, அறிவிப்பாளர்கள் நம்பகமானவர்களை கொண்ட ஹதீஸாக இல்லை என்ற காரணத்தினால அது இல்லைன்னு விளங்கிக்கிறணும்.